HeyAmigos, செம்ம பசியில் வீட்டுக்கு வந்து கிச்சனில் வந்து பார்த்தானா சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. என்னடா இது, சமைச்சு தான் ஏதாவது சாப்பிட்ணுமா அப்படின்ட்டு ஒரே கடுப்பாக இருந்தது. அதுவும் இந்த சம்மர் டைமில் கிச்சனில் சமைக்கிற ஃபீலிங் இருக்குதே, ஹாரபிள் ஃபீலிங்கு. என்னடா ஃபெல்ட் லேசியாக வேறு இருக்குது, எப்படா சமைக்கிறதுன்னு நினைக்கும் போது இருக்கவே இருக்குது ஜொமேட்டோ. ஆர்ட்ரு போட்டால் தேர்ட்டி மினிட்ஸில் வரப்போகுது, ஜம்முன்னு சாப்பிட வேண்டியதான் தூக்கி போட்டு ஒரு ஆர்டர் போட்டேங்க கேஎஃப்சியில். ஆர்டரும் வந்து சேர்ந்துச்சு. அண்ட் இந்த டைம் எனக்கு டெலிவர் பண்ண பர்சன் வந்து ஒரு டெஃப் அண்ட் டம்ங்க. அவங்க எவ்வளோ ஹம்பிளாக டெலிவர் பண்ணாங்க தெரியுமா? He says thank you in a sign language. எனக்கு வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண தெரியல. So he teach me a sign language எப்படி thank you சொல்லணுன்ட்டு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. ஆக்சுவலி வந்து நார்மல் பர்சன்ஸே வந்து டெலிவர் பண்ணானா நம்ம தேங்க்யூன்னு சொன்னால் கூட they won't say welcome ma'am. Half of the பீப்புளுக்கு அந்த சொல்கிற பழக்கம் கூட கெஸ்டர் கிடையாது. பட் இவங்கெல்லாம் பாரு, கடவுள் ஏன் இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி குறை வச்சிருக்காருன்ட்டு அவங்க லாஜிக்கே ஒன்றும் புரியல. ஓகே, நம்ம வந்து கேஎஃப்சி ஆர்டர் போட்டதை வந்து நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறேன். அதை நீங்களும் பார்த்து நீங்களும் டெம்ட் ஆகிட்டு உடனே கேஎஃப்சி ஆர்டர் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் ஜிங்கர் ஆர்டர் பண்ணேன். எனக்கு வந்து ஜிங்கர் பர்கர் தான் வந்து கேஎஃப்சியில் ரொம்ப பிடிக்கும், மோர் தேன் எனி திங். ஸோ நான் வந்து என்னோடய ஃபேவரட் ஒரு ஜிங்கர் கிளாசிக் பர்கர் தான் ஆர்டர் போட்டேன். அப்புறம் அவங்கக்கிட்ட ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட்டேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து அவங்கக்கிட்ட நல்லா இருக்காதுன்னு தெரியும், பட் இருந்தாலும் எனக்கு காம்போ ஆஃபரில் வந்ததுனால நான் அப்படியே போட்டு விட்டேன். ஸோ அது வந்தது. மீன்வைல் வந்து என் பெட்டு ஏதோ ஸ்க்ராட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த நாய்ஸ் உங்களுக்கு பேக்ரவுண்டில் வரும். இம்சங்க. அண்டு ஒரு ரெண்டு ஸ்ட்ரைப்ஸ் வாங்கினேன், பெரிய பெரிய ஸ்ட்ரைப்ஸு. அது வந்து எனக்கு இப்படி அப்படி தான் பிடிக்கும். அப்புறம் எனக்கு கேஎஃப்சியில் வந்து ஜிங்கர் எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி எனக்கு பாப்கார்ன் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ பாப்கார்ன் வந்து மினி, ஆக்சுவலி இது காம்போ வாங்கினதுனால இதெல்லாம் கிடச்சிது. சார் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்ததே இல்லை கேஎஃப்சி. ஃபர்ஸ்ட் டைம் அவர் பார்த்தோன்னே என்னடா இவ பாக்ஸ் பாக்ஸாக எடுத்து வச்சுட்டு இருக்கா, எனக்கு வேறு வாசனை வேறு மூக்க தொலைக்குதுன்ட்டு அவன் கொஞ்சம் சைடில் நின்று பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் ஒரு பெப்சி பெட்டு ஆர்டர் பண்ணேன். கேஎஃப்சி சாப்பிடும்போது பெப்சி இல்லைன்னா எப்படி? ஓகே, எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. மீன்வேல் டென்ஸும் அவன் ஸ்மெல் அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கும் தருவாளான்னு அவனும் பார்த்துட்டு இருக்கான். பட் நான் என்ன பண்ணுறது, ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனை கொஞ்சம் வெறுப்பேற்றிட்டு, ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி நான் பெடிகிரி ஃபீட் பண்ணிட்டேன். அவன் பாருங்க, அவன் டம்மி எவ்வளோ பெருசாக இருக்குது, இதையும் மீறி அவன் வந்து என் என்னோட லஞ்சு ஸ்நாச் பண்ண வந்தானே எனக்கு எப்படிங்க. அண்ட் பேக்கிங்லாம் வந்து குவாய்ட் ஓகேங்க, எந்த இதுவும் இல்லாமல் கரெக்டாக வந்து சேர்ந்தது. ஸோ மீன்வைல் நான் ஓப்பன் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். பார்த்தானா ஒரு லெட்யூஸ் வந்து ஆக்சுவலி வெளியே ஸ்பில் ஆகிருந்தது. எனக்கு வந்து லெட்யூஸ்னால் அவ்வளோ பிடிக்குங்க. எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் உழுந்துக்கிட்டு இருந்தால் கூட நான் அதை விட மாட்டேன். எனக்கு பர்கரில் வந்து எப்படி இந்த சிக்கன் எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு ஃபஸ்ட்டு லெட்யூஸை தான் நான் சாப்பிடுவேன், அந்தளவுக்கு பிடிக்கும்.
இவன் வேறு கொஞ்சம் டெம்ட் ஆகிட்டு இருக்கான். பார்க்குற நீங்களும் டெம்ட் ஆகிட்டு இருப்பீங்க. மீன்வைல் என்னால் ஹங்கர் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் நான் கட் பண்ணிட்டு நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். இவன் ரொம்ப டெம்ட் ஆகிறதுனால அவனுக்கு க்ரஸ்டெல்லாம் கொடுக்காம ஜஸ்ட் பீஸ் மட்டும் தாங்க கொடுத்துட்ருந்தேன். ஒரு ரெண்டு மூணு பீஸ் அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பர்கரை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பெரிய பெரிய எடுக்கலான்ட்டு எடுத்தேன். சார் வந்து ஃபுல்லாக நான் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அவர் விடவே இல்லைங்க, எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னமோ அவன் அவன் ஆக்சுவலி காரம் சாப்பிடக்கூடாது, சால்ட்டு சாப்பிடக்கூடாது, பட் ஏன் தான் இப்படி டெம்ட் ஆகிறானோ தெரியல. ஒரு இதையும் விட மாட்டேன்றாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்றான். கீரை சாப்பிட்றான், கேரட் சாப்பிட்றான், முள்ளங்கி சாப்பிட்றான், வேக வச்ச பொட்டேட்டோ சாப்பிட்றான். இப்போ கோச்சிக்கிட்டு அவர் போயிட்டாருன்னா இது பெரிய பெரிய சிக்கனுங்க, நான் எப்படிங்க அவனுக்கு தர முடியும் காரமாக இருக்குன்ட்டு. ஐ said no, அதனால கோச்சிட்டு போயிட்டாரு. நெக்ஸ்ட் இப்போ பாப்கார்ன் நான் கொஞ்சம் சாப்பிட்டேன். இவன் ரொம்ப பாவமாக இருக்கனால சரி ஒரு பாப்கார்ன் பீஸ் போடலான்ட்டு இருந்தேன். என் ஷூவை என்ன வலி பண்ணி வச்சுருக்கான் பாருங்க. மீ இந்த இதுலேயும் அவனுக்கு வந்து நான் பாசம் காமிச்சு ஒரு பாப்கார்ன் கொடுக்குறேன்னா என்னெல்லாம் எவ்வளோ பாராட்டணும். அண்ட் ஃபைனலாக வந்து நான் ஃப்ரைஸ் ஓப்பன் பண்ணேங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஃப்ரைஸ் வந்து நல்லா இருக்காதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதே மாதிரி தாங்க ரியாலிட்டிலையும் இருந்தது. பார்த்தீங்களா எப்படி ரப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். இவங்ககிட்ட டேரக்ட் விசிட் போயிட்டு ஃப்ரைஸ் வாங்கினாவே முக்கால்வாசி டைம் வந்து க்ரன்ச்சியாக வராது. இது பேக்கிங்கில் எப்படிங்க வரும்? அதனால் ஃப்ரைஸை மட்டும் ஒதுக்கியாச்சு. இவன் பாருங்கள் நல்லா சாப்பிட்டு எப்படி தூங்குறான் பாருங்களேன். அண்டு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோடனே அவர் முடிச்சிட்டாரு, நான் ஆக்டிவாக தான் இருக்கேன்ற மாதிரி ஒரு சீனு வேறு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க for notification. See in the next video. Catch you up soon. Bye.